உங்கள் பூஜை அறையை அலங்கரிக்க வெட்டி வேரால் செய்யப்பட்ட முருகர், விநாயகர், வெங்கடாஜலபதி மற்றும் பல பொருட்கள்.
துலாம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள். சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 1 2 3 ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி துலா ராசி. உங்கள் ராசிக்கு 5இல் சஞ்சரித்த குரு பகவான் வரும் 13/4/2022 முதல் 22/4/2023 முடிய 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். ஆண்டுகோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ருண ரோகஸ்தானமான 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். பண வரவுகள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். ஜென்ம ராசியில் கேது, 7இல் ராகு சஞ்சரிப்பதால் கணவன் மனைவியிடையே ஒண்ணுமே இல்லாத விஷயத்திற்கு கூட தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கூட்டாளிகளால் நிம்மதி குறைவுகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஒவ்வொரு நாளும் எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். எந்த ஒரு வேலையிலும் நீங்கள் முன்னின்று செயல்பட்டால் மட்டுமே ஒரு சில ஆதாயங்களை அடைய முடியும். குறிப்பாக எந்த பணியிலும் நீங்கள் முன்னின்று செயல்பட்டால் போட்ட முதலீட்டை எடுக்க முடியும். வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலை பளு கூடுதலாக இருக்கும். தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தேவையற்ற இடமாற்றங்கள் ஏற்படும். அதிகாரிகளுடைய கெடுபிடி சற்று அதிகப்படியாக இருக்கும். கடன்கள் அதிகரிக்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் மூலமாக கூட வீண் செலவுகள் ஏற்படும். அடுத்து பார்க்கின்ற பொழுது பொதுவாக உங்களுடைய உழைப்புக்கான பலனை நீங்கள் அடைவதில் தேவையற்ற தேக்கங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு மன நிம்மதியானது சற்று குறையும். எந்த செயல் செய்வதென்றாலும் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். உங்களின் தனித்திறமையால் எதையும் எதிர்கொள்வீர்கள் என்றாலும் எதிலும் சற்று பொறுமையோடு இருப்பது, அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை சற்று தள்ளி வைப்பது மிக மிக நல்லது.
அடுத்து பார்க்கின்ற போது உங்களுக்கு சனியும் பார்த்தீங்கன்றால் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். 4இல் சனி சஞ்சரிப்பது அர்த்தாஷ்டம சனி ஆகும். பொதுவாக 4இல் சனி சஞ்சரிப்பதால் இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு நியாயப்படி கிடைக்க வேண்டிய அனுகூலங்கள் எல்லாம் கூட தாமதமாகக்கூடிய ஒரு காலமாக வருகின்ற நாட்கள் இருக்கும். குறிப்பாக நீங்கள் எந்த செயல் செய்வதென்றாலும் சற்று சிந்தித்து செயல்படுவது, குடும்ப விஷயங்களை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் ஒரு நல்ல பலன் அடைவதற்கு அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பாம்பு புற்றுக்கு பால் விடுவது, முடிந்தவரை நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் சற்று பொறுமையோடு செயல்பட வேண்டும். பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை தள்ளி வைக்க வேண்டும். அப்படி செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்தால் மற்றவர்கள் பேரு செய்வது, குடும்ப உறுப்பினர்கள் பேரு செய்வது மிக மிக நல்லது. எதிலும் சற்று பொறுமையோடு செயல்பட்டால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். குறிப்பாக 2023 தொடக்கத்தில் சனியானவர் உங்கள் ராசிக்கு 4இலிருந்து 5ஆம் வீட்டுக்கு சென்றால் ஒரு சில அனுகூலங்களை நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வருகின்ற நாட்களில் எதிலும் சற்று பொறுமையோடு இருப்பது மிகவும் நல்லது.